என்றார் ஏப்ரல் மாத வாக்குதர்க்கம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு உன் கிரியர்களை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதறியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் மே மாத வாக்குதர்க்கம் யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற

தம்முடைய ஐஸ்வரியத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து ஏசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் ஆகஸ்ட் மாத வர்த்தகம் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று என் நாமத்தினால் சாரி இருபத்தி எட்டு ஒன்று இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் தேவனாகிய கத்து பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் செப்டம்பர் மாத பாக்கிதும் சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து திங்குனாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார

எசேக்கியல் பதினேழு இருபத்தி மூன்று இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்திலே அதை நாட்டுவேன் அது கொப்புகளை விட்டு கனி தந்து மகிமையான கேதுருவாகும் அதன் கீழே சகலவித பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளை நிழல்களை தாவரிக்கும் டிசம்பர் மாத வாக்குதம் யுவான் பதினான்கு பதினெட்டு நான் உங்களை பெட்டு வருக்கலாக விடேன் உங்களிடத்தி வருவேன் Thank you Lord